மதுரை மாவட்டம் மகபூப்பாளையம் பகுதியில் புரட்சித் தலைவியின் எழுபத்து ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, திறனற்ற திமுக ஆட்சியில் தமிழகத்தில் விதவிதமான போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது எனவும், தமிழகத்தில் சிறுமி முதல் வயதான மூதாட்டி வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம பார்க்காத போதையெல்லாம் இங்க கிடைக்குது.
ஆமாம், பறவை மீட்டிங் சூப்பராக இருந்துச்சு.
இன்னைக்கு பார்க்காத போதைகள் நாம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவே அச்சமா இருக்கு.
நல்லா போட்டு விடுங்க, உங்களுக்கு போட்டிருக்கேன். நடந்து வந்தீங்களா, அதையும் எடுத்துருக்கேன்.
அஞ்சு வயசு பெண்ணுல இருந்து குழந்தையில இருந்து எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்த உண்டா? சிவகங்கையில இருக்கிற ஒரு பெண் காவலர், அந்த காவலருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. எப்படி பாருங்க. அதே மாதிரி ஏடிஜிபி ரேங்க்ல இருக்க ஏடிஜிபி உதவி ஆய்வாளர் அவங்க சிவகங்கையில, அந்த அம்மாவே பாதுகாப்பு இல்லை, காவல் நிலையத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது.